بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கணிதக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இறை பொருத்தத்தையும் இறை மன்னிப்பையும் நாளை மறுமையில் சொர்க்கத்தையும் பெற வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு நாம் இரவு நேர வணக்க வழிபாடுகளை செய்து வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாக சிறிது நேரம் அல்லாஹ்விற்கு விருப்பமான இறை இல்லத்தில் அமர்ந்து அல்லாஹினுடைய பேச்சையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நசீஹத்தையும் கேட்டு இறைவன் நம்முடைய உள்ளத்தில் இறை அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகில் நமக்கு புனிதம் மிகுந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ்வினுடைய அருளையும் மன்னிப்பையும் பெற வேண்டும் என்பதற்காக திருமறை குர்ஆனின் மூலமாக அழகிய வழிமுறைகளை, அழகிய உபதேசங்களை இறைவன் நமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றார். அல்லாஹ்வுடைய வேதமாகிய திருமறை குர்ஆன் இந்த உலகில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு அழகிய வழிமுறையும் அழகிய பண்பாடுகளையும் அழகிய ஒழுக்கங்களையும் அழகிய தன் வாழ்வில் இறையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய முன்மாதிரிகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு வழிவகுத்துக் கொடுக்கின்றார். ஏனென்றால் திருமறை குர்ஆன் அல்லாஹ்வினால் அருளப்பட்ட ஒன்று. இறைவன் அந்த திருமறை குர்ஆன் இன்று ஓதப்பட்ட வசனத்தில் கூட சொல்லி காட்டுகிறார், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதுன். அல்லாஹ்வுடைய வேதமாகிய திருமறை குர்ஆனை நாம் தான் இறக்கி வைத்தோம், அதை நாம் தான் பாதுகாக்கிறோம்.
இறைவனுடைய பாதுகாப்பில் இருக்கின்றது. திருமறை குர்ஆன் சொல்கின்ற ஒவ்வொரு பேச்சுக்களும் இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒன்று. அதில் ஒன்றையும் கூட்டவோ குறைக்கவோ முடியாது. திருமறை குர்ஆன் சொல்கின்ற போதனைகள் மனிதர்களை அழகிய வழியின்பாலும், இறை அச்சத்தின்பாலும், அல்லாஹ்வுடைய பயத்தின்பாலும், மறுமையின் சிந்தனையின்பாலும், மறுமையின் சொர்க்கத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய அழகிய தோற்றங்களையும் அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறார். குறிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே பல நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லிக் கொடுக்கிறார். பல நபிமார்களுடைய வழிமுறைகளை நமக்கு நினைவூட்டுகின்றார். அந்த நபிமார்கள் எப்படி அல்லாஹ்வை அஞ்சினார்கள், பயந்தார்கள், தக்குவாதாரிகளாக மாறினார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்க படிகளை எப்படி எடுத்துரைத்தார்கள், எந்தெந்த இடங்களில் சொன்னார்கள், எப்படி பிரச்சாரம் செய்தார்கள், அவர்கள் எப்படி அல்லாஹ் அஞ்சி நடந்து கொண்டார்கள் என்றெல்லாம் திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் நபிமார்களை பற்றி நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றார். குறிப்பாக இன்று ஓதப்பட்ட சூரத்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெயரிலே அல்லாஹ் தஆலா ஒரு சூறாவை இறக்கியிருக்கிறார். ஏன் அந்த நபியிடம் அவ்வளவு அழகிய குணங்கள், அழகிய வழிகாட்டல்கள், மிகப்பெரிய ஒரு தீமையிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொண்டார்கள். அது மட்டுமே அல்லாஹ் தஆலா அவர்களை ஒரு தன்னுடைய சகோதரர்களை அழிக்க நினைத்த பொழுது அல்லாஹ் தஆலா அவர்களை மிகப்பெரிய ஒரு நாட்டின் அரசின் அந்த மிஸ்ர் நாட்டிற்கு அதிபதியாக ஆக்கினார். யாரை அழிக்க நினைத்தார்களோ அல்லாஹ் தஆலா, ஒரு மனிதனுடைய சிந்தனை என்ன, ஒருவரை அழிக்க வேண்டும், ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீன் நாடுகின்றால் அவரை உயர்த்த வேண்டும் என்று அழிக்க நினைத்தவர்கள் அட்ரஸ் இல்லாமல் தான் போவார்கள். ஆனால் அல்லாஹ் யாரை உயர்த்த வேண்டும் என்று நாடுகின்றானோ, அல்லாஹ் யாரை உயர்த்தி நிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றானோ அவர்களை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே போவார். அழிக்க நினைப்பவர்கள் அழிந்து நாசமாக இந்த இம்மையிலும் போவார்கள், மறுமையிலும் காணாமல் போவார்கள். இது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய நபிமார்களுடைய வரலாறுகளில் நமக்கு ஏராளமான படிப்பினைகள் சொல்லப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயரை அல்லாஹ் ஒரு சூறாவை இறக்கினார். அல்லாஹ் தஆலா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 12 பிள்ளைகள். அந்த பிள்ளைகளில் ஒரு பிள்ளை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களை அழிப்பதற்கு அவருடைய சகோதரர்கள் பல முயற்சிகளில் ஈடுபட்டார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான், லக்கத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துன் லிஉலில் அல்பாப். அறிவுடைய மக்களுக்கு, சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல ஈமான் கொள்ளணும், அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை பெறணும், அல்லாஹ்வுக்கு நெருக்கமா ஆகணும், நான் நல்ல மனிதனா மாறணும், நான் நல்லவனா இருக்கணும், சொர்க்கம் போகணும், அல்லாஹ்வுடைய மஹப்பத்தை பெறணும் என்று யார் நினைக்கின்றார்களோ யார் நான் அல்லாஹ்விற்கு நல்லவனாக மாற வேண்டும், படைத்தவனுடைய நெருக்கம் வேண்டும், படைத்தவனுடைய மஹப்பத் வேண்டும், நாளை மறுமையில் சொர்க்கத்திற்கு செல்லணும் என்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் யாருக்கு ஏற்படுகிறதோ அவர்களுக்கு நபிமார்களுடைய வரலாறுகளில் படிப்பினை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பற்றியான கவலை இல்லை என்றால் அவர்களுக்கு அதில் படிப்பினை இருக்காது, அவர்களுக்கு விளங்காது, அவர்களுக்கு புரியாது, அதை சிந்திக்க மாட்டார்கள், அதை படிக்க மாட்டார்கள், அதற்கான ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உள்ளத்தில் இடம் இருக்காது. ஏன் என்றால் அல்லாஹ் அவர்களுக்கு சீல் வைத்து விடுவார். எனவேதான் யாருக்கு நபிமார்களுடைய வரலாறுகளை படிப்பினை இருக்கிறது? யார் மறுமையை நேசிக்கிறார்களோ, அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ, பயப்படுகிறார்களோ, என்னுடைய மறுமை வாழ்க்கை சிறப்பாக இருக்கின்றும், என்னுடைய மன்னரை வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்திலே இந்த மறுமை சொர்க்கத்தை பெற வேண்டும் என்ற உயர்ந்த பண்பாடுகள் யாரிடத்தில் இருக்கிறதோ நிச்சயமாக அப்படிப்பட்ட அடியார்களுக்கு அந்த நபிமார்களுடைய வரலாறுகளில் படிப்பினை இருக்கிறது. அதற்காகத்தான் நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். நாம தான் குர்ஆனை விட்டு ரொம்ப தூரமா இருக்கிறோம். குர்ஆனை ஓதணும், படிக்கணும். ஒரு மனிதன் ஒரு நல்லவனாக மாறணும்னா, அல்லாஹ்விற்கு நெருக்கமானவனாக மாறணும்னா, உலகத்தில் உலக மக்கள் ஒரு நல்லவன் என்று ஒரு மனிதனை பேச வேண்டும் என்றால் அவர் குர்ஆனை படிக்கணும், குர்ஆனை ஓதணும், குர்ஆனுடைய நெருக்கத்தை எடுக்கணும். அதுதான் வாழ்க்கையை உயர்த்தி காட்டிய சரித்திரங்களை நீங்கள் படிக்க வேண்டும் என்றால் நபிமார்களுடைய வரலாறு, சஹாபாக்களுடைய வரலாறுகள் படித்து பார்க்கணும். எப்படி அவர்கள் மாற்றப்பட்டார்கள், மாறினார்கள். இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு மிகப்பெரிய ஒரு தோற்றம் உடையது என்றால் நாம் இந்த சிறிய நேரத்தில் ஒரு சின்ன விஷயத்தை நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ராஹிம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சகோதரர்களால் தூக்கி எறியப்பட்டார்கள், கிணற்றில் போடப்பட்டார்கள், அவரை கொண்டு போய் மிஸ்ர் நாட்டிலே வியாபார பொருளாக விற்கப்பட்டார்கள். அங்கே உள்ள அரசர் அதை விலைக்கு வாங்கினார், அவரை பாதுகாத்தார், அவருடைய அழகை பார்த்தார், அவர்களை வளர்த்தார், அவர்களை உயர்ந்த இடத்திற்கு அல்லாஹ் அவரை கொண்டு சென்றார். அவர்களுடைய அழகை அல்லாஹ் தஆலா கொடுத்த பொழுது அந்த அழகை பார்த்து அந்த அரசனுடைய மனைவி ஆசைப்படுகிறார். உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் மானக்கேடான காரியத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இருந்த அல்லாஹ்வுடைய பயம், இறையச்சத்தினுடைய அந்த தனித்தன்மை ஒவ்வொரு மூமின்களும் பார்த்து படிப்பினை பெற வேண்டும். ஒரு மனிதன் மானக்கேடை விட்டு ஓடி போகணும்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சரித்திரம் படிக்கணும், குர்ஆனை ஓதணும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த கெட்ட பழக்கத்தை அவர்களிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு ஒரு பெண்மணி, அதுவும் ஒரு அரசினுடைய பெண்மணி, அவர் எவ்வளவு நெருக்கமாக ஆனால் நெருங்கி வந்தால் குர்ஆன் அப்படியே சுட்டி காட்டுகிறது. யாருடைய பார்வையும் இல்லை, ஒரு அரசினுடைய மனைவி ஆசைப்படுகிறார் என்றால் நிச்சயமாக உலகத்தில் மனிதன் பணத்திற்கும் பதவிக்கும் ஆசைப்படுகின்ற மோசம் போகக்கூடிய மனிதர்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் வாலிபமான இளமை பருவத்தில் மிக அழகிய தோற்றத்தில் அழகினுடைய உச்சக்கட்டமை பெற்ற யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த அரசி மனைவி அழைத்த பொழுது, நெருக்கடியை உண்டாக்கிய பொழுது, வகாலத் ஹைத்தலன் என்று அழைக்கப்பட்ட பொழுது யாருமே இல்லை. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வார்த்தை அந்த தனிமையில் இருந்த பொழுது அந்த பெண்ணினுடைய உள்ளத்தில் பயத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலே அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். மஆதல்லாஹ், யா அல்லாஹ் என்னை நீ காப்பாற்று, வஅஹ்சன மத்வாய ரப்பி, என்னுடைய இந்த அரசன் என்னை கண்ணியமாக வைத்திருக்கிறான், என்னை இந்த அரசன் கண்ணியமாக வைத்திருப்பதன் காரணமாக அவனுக்கு நான் மோசடி செய்ய மாட்டேன் என்று தன் அந்த அரசினுடைய மனைவி அழைத்தவனுக்கு பதில் கூறினார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம். நீ என்னிடத்தில் எவ்வளவு பெரிய அழகை காட்டினாலும் சரிதான், என் ரப்புக்கு முன்னால் இது ஒன்றுமே கிடையாது. என்னை பராமரிப்பவன் நியாயமாக இருக்கிறான், நேர்மையாக இருக்கின்றான், அவனுக்கு மோசடி செய்யக்கூடிய ஒரு உரிமை எனக்கு கிடையாது. யா அல்லாஹ் என்னை இந்த மோசடி செய்யக்கூடிய தீமையிலிருந்தும் இந்த மானக்கேடத்தில் விழாமல் இருப்பதை என்னை பாதுகாக்கக்கூடிய அல்லாஹ். அந்த நேரத்திலும் ரப்பிடத்திலே கதறினார்கள். சிறப்ப மீன் அல்லாஹ் சொல்றான், அவர்கள் செய்த அந்த சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் அவர்களை திருப்பி விட்டார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்தில் அல்லாஹ்ட்ட கேட்டா, யா அல்லாஹ் இதிலே கொண்டு போய் விட்டுறாங்க அல்லாஹ், நான் கழகமே. ஆன பொழுது அல்லாஹ் தஆலா அவர்களை அந்த தீமையிலிருந்து அவர்களை அல்லாஹ் தஆலா காப்பாற்றினார். அதனால் அவர்களுக்கு அநியாயமாக சிறைச்சாலை செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவர்களை சிறைச்சாலை அடைக்கும்படி தவறே செய்யாமல் பொய் சொல்லி பொய் குற்றம் சொல்லி உள்ளே நுழைத்தார்கள், அழிக்க நினைத்தார்கள், முடியல. ஒரு மனிதனை அழிப்பதற்கு ஒருவன் எப்படி வேண்டாலும் சதித்திட்டங்கள் தீட்டினாலும் மறைமுகமாக பேசினாலும் சரிதான், ரப்பு நாடிவிட்டால் சபைக்கு கொண்டு வந்து நிறுத்தி விடுவான், உயர்த்தி விடுவான். ரப்பு கிட்ட யார் போட்டி போட்டாலும் அடி அடி நகர்த்தி விடுவான், நாசமா போயிடுவார். இதுதான் உலகம். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சரித்திரத்தை படிக்கும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவ்வளவு அழிக்க நினைத்தார்கள். ஒரு பக்கம் சகோதரர்கள், ஒரு பக்கம் அரசினுடைய மனைவி, ஒரு பக்கம் அவர்களை கொண்டு போய் மக்கள் சேர்த்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறைச்சாலையில் சென்று அடைக்கப்பட்ட பொழுது ரப்பி அஸ்ஸின அஹப்ப இலைய மிம்மா யதுஊன இலை, அந்த பெண்மணி ஒரு தீய காரியத்தின் பக்கம் என்னை அழைக்கிறார், யா அல்லாஹ் அதை விட எனக்கு சிறைச்சாலையில் கொண்டு போய் சேர்ப்பது மிக சிறந்தது யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். ஆனால் அநியாயமாக சிறைச்சாலைக்குள் தள்ளப்பட்டார்கள். அங்கே போன பிறகு என்ன செஞ்சாங்க? எப்ப நேரம் கிடைக்குதோ சூழ்நிலை கிடைக்குதோ ரப்ப பத்தி பிரச்சாரம் பண்ணாங்க, அல்லாஹ் பத்தி சொன்னார்கள். அங்கே இரு தோழர்கள் சிறைச்சாலையிலே இருந்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அங்கே பிரச்சாரம், யா சாஹிப சிஜின் அர்பாபு முத்தஃபர்ரிகுன் கைரு மில்லாஹுல் வாஹிதுல் கஹார் மா தஅபுதுன மின் தூனிஹி இல்லா அஸ்மான் சம்மைத்துமுஹா வ அன்தும் ஆபாஉக்கும் மா அன்ஸலல்லாஹு பிஹா மின் சுல்தான் மா அமரனி அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு ஸாலிக தீனுல் கய்யிம். அங்கே தாவா, அங்கே அழைப்பு செய்கிறார். என் சிறைச்சாலையில் இரு தோழர்களே, பல கடவுள் சிறந்ததா? இந்த பல கடவுளை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரே கடவுள், ஒரே இறைவன் சிறந்தவனா என்று அவர்களிடத்தில் ஓரிரை கொள்கை, அல்லாஹை மட்டும்தான் வணங்க வேண்டும். நீங்கள் யாரை அவனை விட்டு விட்டு அழைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதெல்லாம் நீங்க வைத்துக் கொண்ட பெயர், அதில் எந்த பலனும் கிடையாது. அமர் அல்லா தஅபுது இல்லா ஐயா, என்னுடைய ரப்பு கட்டளை போட்டிருக்கிறான், அவனை மட்டும் வணங்க வேண்டும், அவனுக்கு மட்டும் சுஜூத் செய்ய வேண்டும், அவனிடம் மட்டுமே பிரார்த்திக்க வேண்டும். இரு கரம் என்று அவனிடத்திலே கேளுங்கள், சுஜூத் அவனுக்கு செய்யுங்கள், அவனிடத்திலே பிரார்த்தனை கேளுங்கள். இதுதான் என் ரப்பு எனக்கு கொடுத்த மார்க்கம் என்று சிறைச்சாலையில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன் தோழர்களுக்கு பிரச்சாரம் செய்ததின் உச்சக்கட்டம். அவர்களை அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய கண்ணியத்தோடு வெளியாக்கினார். கனவுக்கு வியாக்கியானம் சொல்லி அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மிகப்பெரிய இல்மை கொடுத்தார். அல்லாஹ் தஆலா அல்லாஹ் அப்படி உயர்வை அப்படி அழிக்க நினைத்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம அல்லாஹ் எவ்வளவு பெரிய மதிப்பின் மரியாதை அல்லாஹ் தஆலா கொடுத்தார் பாருங்க. அந்த ரத்தின சுருக்கம் அவர்களுடைய இவ்வளவு உயர்வு, அந்த மிஸ்ர் நாட்டை ஆளக்கூடிய வல்லமை, அதிகாரம் எல்லாம் கிடைத்தது, பதவிகள் கிடைத்தது, உயர்வு கிடைத்தது, கைவு கிடைத்தது, எல்லாம் கிடைத்த அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரப்புட்ட எப்படி பணிவோடு ரப்புட்ட என்ன கேட்கிறாங்க கடைசியா தெரியுமா? அந்த சூறாவினுடைய கடைசியில 101வது வசனம், யூசுஃபுடைய 12வது சூறாவினுடைய 101வது சூறாவில யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரப்புட்ட கேட்டதை அல்லாஹ் ரத்தினமா சொல்றான். ரப்பி கத் ஆதைத்தனி மினல் முல்க் வஅல்லம்தனி மின் தஅவீல் அல்-அஹாதீஸ் ஃபாத்திர السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما والحقني بالصالحين. ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளர்களும் இந்த பிரார்த்தனையினுடைய அர்த்தத்தை விளங்கினார். எவ்வளவு உயர்வான பதவியை அடித்தாலும் பணிவு என்பது அவசியம். பணிவு இல்லை என்றால் இம்மையிலும் மறுமையில் நாசமாகி விடுவோம். உயர்ந்த நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் எவ்வளவு கொடுத்தான்? ரப்பிட்ட கேட்கிற, ரப்பி என்ன படைத்தவனே, கத் ஆதைத்தனி மினல் முல்க், எனக்கு ஆட்சியை கொடுத்தாய், அதிகாரத்தை கொடுத்தாய், உயர்வை கொடுத்தாய், சிறப்பை கொடுத்தாய், கண்ணியத்தை கொடுத்தாய், உலகம் முழுவதும் பேசக்கூடிய அளவுக்கு எல்லோருக்கும் முன்னால் என்னை உயர்த்தி இருக்கிறாய். யா அல்லாஹ், வஅல்லம்தனி மின் தஅவீலில் அஹாதீஸ், கனவுகளுக்கெல்லாம் வியாக்கியானம் சொல்லக்கூடிய இல்மை எனக்கு நீ கற்றுக் கொடுத்தாய். இப்ராஹிம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யார்? அல்லாஹ்விடமிருந்து கல்வியை கற்றவர்கள். அல்லம்தனி, யா அல்லாஹ், நீ எனக்கு கனவுகளின் வியாக்கியானம் கற்றுக் கொடுத்தாய் என்றால் ஒரு நபி எவ்வளவு பெரிய உயர்வை பெற்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு நபி பதவி உயர்வு கிடைத்த பிறகு பணிவு இருந்தது. பணிவு அவசியம். பணிவு இல்லைன்னா காரி மூஞ்சில துப்பிட்டு போயிடுவான். அப்படி ஒரு நிலைமை. அழகான ஒரு படிப்பினை, ஒரு மூமின் படிப்பினை பெறணும்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் படிங்க. எவ்வளவு பெரிய உலகத்தில் அது போன்ற பதவியே கிடையாதுங்க. அவ்வளவு ஒண்ணு. இன்னைக்கு சாதாரண லப்பர் பேண்ட் ஆட்டம் என்ன ஆட்டம் நடக்குது? 1 லட்சம் வருவாங்க.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மூமின் பார்க்கணும். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய பதவி உயர்வு எவ்வளவு பெருசு. ஆனால் அல்லாஹ்ட்ட போய் கேட்கும் பொழுது தனக்கு அல்லாஹ் செஞ்ச கிருபையை சொல்லி கொடுக்கிறான். யா அல்லாஹ், எனக்கு நீ அதிகாரத்தை கொடுத்த, பதவியை கொடுத்த, எனக்கு நீ கல்வியை கற்றுக் கொடுத்தாய். எது? கனவுகளின் வியாக்கியான கல்வியை நீ கற்றுக் கொடுத்தாய். அல்லாஹ்விடமிருந்து கல்வியை கற்ற ஒரு நபியினுடைய உயர்வு எவ்வளவு பெருசு. இதுக்கு மேல ஒரு பெருசு துன்யா யாருமே அடையவே முடியாது, நினைச்சால் முடியவே சாத்தியக்கூறே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நபி அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, ஃபாத்திர ஸமாவாத்தி வல் அர்த், ஃபாத்திர ஸமாவாத்தி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, வானங்களையும் பூமியையும் படைத்து ஆளுகின்ற ஆட்சியாளனே ரப்பே, அந்த வலியு ஃபித் துன்யா வல் ஆகிரா, நீதான் இம்மையிலும் எனக்கு பொறுப்பாளி, நீதான் இம்மையிலும் என்னை பாதுகாக்கக்கூடியவன், நாளை மறுமையிலும் என்னை பாதுகாக்கக்கூடியவன் நீதான், இம்மையிலும் என்னை கண்காணிக்கக்கூடியவன் நீதான், நாளை மறுமையிலும் என்னை கண்காணிப்பவன் நீதான், இன்றைக்கு நீ எனக்கு கிருபை செய்யக்கூடியவன் நீதான், நாளை மறுமையிலும் கருணை என்ற பொழிவை காட்டக்கூடியவன் நீதான். அந்த வலியு ஃபித் துன்யா வல் ஆகிரா, இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி பொறுப்பினுடைய பாதுகாப்பினுடைய உயர்வும் எல்லாம் உனக்கு மட்டுமே அல்லாஹ், நீதான் யா அல்லாஹ் என்று சொல்லிவிட்டு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு நபி உயர்ந்த பதவி எல்லாம் இருந்தது. கேட்டார்கள், தவஃபனி முஸ்லிமா, யா அல்லாஹ், என்னை மலக்குல் மௌத் என் உயிரை கைப்பற்றும் பொழுது நான் முஸ்லிமாக இருக்கணும், உனக்கு அடிபணிந்த நிலையில இருக்கணும், உனக்கு சுஜூது செய்த நிலையில இருக்கணும், உனக்கு கட்டுப்பட்ட நிலையில் இருக்கணும், உனக்கு மாறா நடக்கக்கூடாது, உனக்கு எதிராக பேசக்கூடாது, உன்னுடைய வேதத்தை புறக்கணித்தவனா இருக்கக்கூடாது. என்னுடைய ஒவ்வொரு நான் என் உயிரை கைப்பற்றும் பொழுது நான் முஸ்லிமாக, அல்லாஹ்வுக்கு அடிபணிந்தவனாக, அல்லாஹ் கொடுத்த இல்ம் இருக்கிறது, அல்லாஹ் கொடுத்த பதவி இருக்கிறது, இதையெல்லாம் எனக்கு பெரியது கிடையாது. யா அல்லாஹ், என் உயிரை கைப்பற்றும் பொழுது எனக்கு சுஜூத் செய்த நிலையில், உனக்கு பணிவு செய்த நிலையில், உனக்கு அடிபணிந்த நிலையில், ஒரு உனக்கு கட்டுப்பட்ட நிலையில் மலக்கு என் உயிரை கைப்பற்றா அல்லாஹ் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைத்து கேட்டு அடுத்து சொன்னார்கள், வஅல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன், யா அல்லாஹ், முன் சென்ற நல்லடியார்கள், உனக்கு அடிபணிந்தவர்கள், உனக்கு கட்டுப்பட்டவர்கள், சொர்க்கத்தை பெற்றவர்கள், அது எப்படி சென்றார்கள் அவர்களுடைய சொந்தத்திலே கொண்டு போய் என்னை சேர்த்து விடு யா அல்லாஹ் என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ரப்பிடத்தில் கேட்டதை அல்லாஹ் தஆலா உலகில் வாழ்கின்ற இறை நம்பிக்கையாளர்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு, மனிதர்களுக்கு ஈமானை வலுப்படுத்திக் கொள்வதற்கு, சொர்க்கத்தை பெற்றுக் கொள்வதற்கு, புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்திலே உள்ளத்தில் இறை அச்சத்தையும் இறை பயத்தையும் நிரப்பிக் கொள்வதற்கு, அழகான பண்பாடுகளையும் அழகான வழிமுறைகளையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு குர்ஆன் பேசுகிறது. கதைகள் அல்ல, கற்பனைகள் அல்ல. சூரத்துல் யூசுஃபை படிங்கள். ஒரு மூமின் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், மானக்கேடிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு இறை அச்சத்தினுடைய முன்மாதிரியுடைய திடல் அவர்கள் தான். இப்படிப்பட்ட ஆண் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறாங்க, அல்லாஹ் தவஃபனி முஸ்லிமா. ஏன்னா இது எல்லாருக்கும் நசீப் கிடைக்காது. முஸ்லிமா மரணிக்கிறார் சாதாரண விஷயம் இல்ல. என்னைக்கு எந்த நேரத்துல ஒரு மனுஷன் எந்த நிலையில மாறான் துன்யால தெரியாது. ஒரு காசி, பணம், பொண்ணு, வேலை, இதெல்லாம் எப்படி பகட்டு காயம், எப்படி மறந்து போவாங்கிறது தெரியாது. அதனால தான் ஒரு நபியினுடைய கடைசி மரண படுக்கை வரை அவர்கள் கேட்ட பிரார்த்தனை, யா அல்லாஹ், மலக்குல் மௌத் வரும்போது நான் நிச்சயமாக உனக்கு அடிபணிந்த நிலையில் இருக்கும். உயர்ந்த நபி கேட்ட வார்த்தை. அன்பார்ந்தவர்களே, அழகான படிப்பினை இருக்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாவை பிரார்த்திப்போம், மனதிலே பதிவு வைப்போம், அன்றாட கேட்போம். அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த துவாவை சூரத் யூசுப்ல இருக்கு, இது 12 சூறாவுடைய 101வது வசனத்துல இருக்கு. அதை மனப்பாடம் செய்வோம். நிச்சயமாக இம்மையில் மறுமையில் அல்லாஹ் தான் பொறுப்பாளி. வானத்தை படைத்தவன், பூமியை படைத்தவன் அவன் தான். யா அல்லாஹ், எங்களை எல்லாம் மரணிக்கும் போது உனக்கு அடிபணிந்த நிலையில் கொடு. என்ன உலக மனிதனை புரட்டி போடக்கூடியதாக இருக்கிறது. எந்த நேரத்தில் எந்த விஷமிகளாக மாறக்கூடிய நிலைப்பாடுகள் உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அத்தனை நிலையிலும் யா அல்லாஹ் ஒரே நிலையில் எங்களை வை. உனக்கு அடிபணிய வேண்டும், உனக்கு கட்டுப்பட வேண்டும். உன் குர்ஆன் பேசினால் அடிபணிய வேண்டும், ஒரு தூதர் சொன்னால் ஆமன்னா சத்தக்னா என்ற உணர்வுகளை தூண்டக்கூடிய வகையில் எங்களுடைய ஈமானை வலுப்படுத்தலாம் அல்லாஹ் என்று நாம் கேட்க வேண்டும். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை போல ஈமானை போல நம்முடைய வாழ்விலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இறையச்சத்தோடு வாழக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.